Praise Lord. இனி நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்ன, யோவான் 1ஆம் அதிகாரம் 47 வசனத்தில் இயேசு கிறிஸ்து நாத்தன்வேலை பார்த்து சொல்கிறாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே. இப்போது நம்மளை குறித்து யாராவது நீ குற்றம் இல்லாதவன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சங்கீதம் 32:2 சொல்லுது, ஆவியில் கபடு இல்லாதவர்கள் பாக்கியவான்கள், அதாவது ஆவியில் குற்றம் இல்லாதவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. வெளிப்படுத்தின விசேஷம் 14:5, 1,44,000 அந்த இஸ்ரவேல் ஜன கூட்டம் தேவனுக்கு சிங்காசனத்துக்கு முன்பாக வாயில் கபடு இல்லாதவர்களாய் மாசு இல்லாமல் பரிசுத்தமாய் காணப்பட்டார்கள்னு சொல்லப்படுது. இப்போது நம்ம ஆவியில் கபடம் இல்லை, குற்றம் இல்லைன்னா வாயிலும் குற்றம் இல்லாமல் இருப்போம். அப்படி இருந்தோம்னா நம்ம தேவனுக்கு முன்பாக நீதிமானாக நிற்க முடியும். மத்தேயு 12:34 சொல்லுது, இதயத்தின் நிறைவு வாய் பேசும். ஏன் ஆவியில் குற்றம் கூடாது, கபடு கூடாது, வாயில் கபடம் கூடாதுன்னா, லூக்கா 6:45 சொல்லுது, நல்ல மனிதன் தன் இதயத்திலிருந்து நல்ல பொக்கிஷத்தை, அதாவது நல்ல காரியங்களை வெளிப்படுத்துகிறான். கெட்ட மனிதன் தன் இருதயத்திலிருந்து கெட்ட காரியங்களை வெளிப்படுத்துகிறான். உலகத்தில் நம்ம சாட்சியுள்ள வாழ்க்கையாக வாழணும். அதுக்கு நம்ம ஆவியில் குற்றம் இல்லாதவர்களாக, வாயில் குற்றம் இல்லாதவர்களாக தேவனுக்கு முன்பாகவும் இந்த உலகத்தின் ஜனங்களுக்கு முன்பாக சாட்சியுள்ள வாழ்க்கையாகவும் வாழணும். தேவனுக்கு முன்பாக நீதிமானாகவும் உலகத்துக்கு முன்னாடி சாட்சி உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.